போன்ஜூர், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சைக்கியமாக்குறீங்களாங்க? நாங்கள் இங்கே எல்லாரும் சைக்கியமாக்குறோம். அதே போல் நீங்கள் எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்ட்டு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து வாழைக்காலை வந்து நான் உங்களுக்கு வடையும் சலாதும் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது வந்து நம்ம இதுக்கு நம்ம ஒரு நாலு வாழைக்காய் நான் வந்து எடுத்து வச்சுக்கிறாங்க. இந்த நாலு வாழைக்காய் வந்து இந்த சலாது செய்யறதுக்குனாக்கா கிடையாது. நான் வந்து ரெண்டு வந்து சலாது செய்ய போகிறேன், ரெண்டு வந்து ஒரு வேறு ஒன்று செய்ய போகிறேன் நான். அது ரைசி பண்ணிட்டா அது எனக்கு நல்லா வந்துருச்சுன்னா நான் சொல்கிறேன் வந்து இது தாங்க செஞ்சேன்ட்டு. ஆனால் நான் வீடியோ நான் போடுவோம் அது என்னான்ட்டு. ஏன்னாக்கா வந்து நம்ம வந்து சும்மா வீட்டில் உக்காந்துக்கும் போதெல்லாம் வந்து இந்த மாதிரி சாப்பாடெலாம் செஞ்சாக்கா சூப்பராக வரும் வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி வீடியோ செய்கிற சமயத்தில் நம்மளை வந்து கவுத்து விட்றோம். அதனால் வந்து நான் என்னன்னு சொல்லாமல் நான் செய்யும் போது நான் உங்களுக்கு வந்து அதில் செஞ்சு காட்டுறேன். ஓகேங்க, வாங்க இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது வந்து இதை வந்து நம்ம தோலை உரிச்சிட்டு இந்த மொத்தமாக இருக்குது பாருங்கள், இந்த தோலை வந்து நம்ம எடுத்துகிட்டு தண்ணியில் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் வந்து வேக வைக்கணும் அதாங்க. ஓகேங்களாங்க, வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், இந்த மாதிரி தோலை மட்டும் இப்படி எடுத்துட்டாக்கா போதும். அதான் அந்த அந்த ப பழம் தீ அந்த காய் வந்து வெள்ளையாக தெரிகிற அளவுக்கு வேணால் நம்ம இப்படி வச்சாலே போதும் வச்சுக்கோங்களேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி மேலே இருக்கிற அந்த நாரை மட்டும் நம்ம வந்து முதல்ல எடுத்துடுவோம். அதுக்கப்புறமெல்லாம் ஒரு சின்ன மேலே மேற்கொண்டு இதோ இங்கே பாருங்கள், மேற்கொண்டு இது கொஞ்சம் மொத்தமாகுது இல்லை, அதை வந்து நம்ம இப்படி இப்படி எடுத்துடலாம். சரிங்களா? ரொம்ப பழம் தெரிகிற அளவுக்கு தேவையில்லை. ஏன்னாக்கா அப்புறம் வந்து வேகும் போது அது என்ன செய்யணும்னா குழஞ்சிடும் அது. வாலா, இந்த மாதிரியில் இந்த மாதிரியில் நம்ம செஞ்சு வச்சிட வேண்டியதாங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து நம்ம இதை தண்ணியில் வந்து கொஞ்சோண்டு போட்டுட்டு லேசாக கொஞ்சோண்டு உப்பு இப்படி போட்டு நம்ம வந்து இதை கொஞ்சம் நேரம் வேக வைக்கணுங்க. நம்மளுக்கு தெரியணும், ரொம்ப குழ குழன்னு ஆக்கக்கூடாது, கொஞ்சம் லேசாக தான் நம்ம அதை வேக வைக்க போகிறோம். நான் சொல்கிறேன் அதை எத்தனை நிமிஷம் நான் வேக வச்சேன்ட்டு, அது வரைக்கும் காத்துனுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து நான் இதை ஒரு பத்து நிமிஷம் பத்து பன்னெண்டு நிமிஷம் அப்படி வந்து நான் இதை வந்து தண்ணியில் நான் வேக வச்சேன். நான் இதை ஏன் இந்த மாதிரி இப்படி கருப்பாகுதுன்னு பயந்துடாதீங்க. ஏன்னாக்கா வந்து அந்த தோல் நான் சொன்ன பாருங்கள், இந்த தோல் நம்ம சாப்பிட போகிறது கிடையாது, இது உள்ளே இருக்கிற காயத்தான் நம்ம வந்து எடுக்க போகிறோம். இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமெல்லாம் இது இப்படி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு அப்புறமெல்லாம் நம்ம இப்படி எடுத்தோம்னா இந்த பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். கொஞ்ச நேரம் நம்ம ஆறுனதுக்கு அப்புறமெல்லாம் இதை வந்து நான் இந்த இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், இந்த வாழைக்காய் இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், இதை இதை வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி வெட்டிட்டு சின்னதாக வெட்டுறேன். ஏன்னா அது பெருசாக நம்ம நசுக்கலாம், மே இருந்தாலும் வந்து நான் சின்னதாக வெட்டுறேன். ஏன்னாக்கா அப்போ தான் தட்டு நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும், இடம் இருக்கும், அதுக்கு தான். ஓகேங்களாங்க. இப்போ நம்ம இதை இப்படி நசிக்கிட வேண்டியதான். அதான் இதை வந்து நம்ம இப்படி நசிக்கிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த சலாது செய்கிறதுக்கு இந்த மாதிரி நசுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ இதில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இங்கே பாருங்கள், வெங்காயம், கொஞ்சோண்டு இஞ்சி, பச்சை மிளகா, கொத்தமல்லி கீரை. ஓகேங்களாங்க. இதை வந்து இப்போ நான் இதில் போடுறேன். நான் கொஞ்சம் தான் போடுறேன். பச்சை மிளகாவையும் கொத்தமல்லியும் நான் அப்படியே போடுறேன். ஏன்னா இந்த சலாதுக்கு வந்து காரம் இருந்தாக்கா நல்லாயிருக்கும். பூண்டு இல்லை, அதனால் நான் பூண்டு தூள் கொஞ்சோண்டு போடுறேன். கொஞ்சோண்டு உப்பு, நல்லா கொஞ்சோண்டு மிளகு தூள், சித்திரம் ஊற்றுறோம் கொஞ்சோண்டு எலுமிச்சை பழம். அதாங்க. இப்போ நம்ம இதை மெலாஞ்சே பண்ணிடலாம். இதில் வந்து நீங்கள் தக்காளி பழம் போடணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க தக்காளி பழம். இதில் பாருங்கள், நான் கொஞ்சோண்டு எள்ளு போடுறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். செம்ம சூப்பராக இருக்கும் இது சாதத்து கூட வச்சு சாப்பிட்டாக்கா. இதுக்கு இப்போ எல்லாமே இருக்குதான்னு பார்க்கலாம். இதில் நீங்கள் தக்காளி பழம் வேணுன்றவங்க நீங்கள் தக்காளி பழம் போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தக்காளி பழம் போடலை. ஏன்னாக்கா வந்து நார்மலாக நான் வந்து தக்காளி பழம் தான் போடுவேன் இதில். இன்றைக்கி வந்து நான் தக்காளி பழம் போடலை. ஏன்னா இப்போ வந்து நான் சலாது செய்கிறேன். சலாதும் இன்னும் இன்னொன்று ஏதோ ஒன்று செய்ய போகிறேன்னு சொன்ன பாருங்கள், அது வந்து வடை செய்ய போகிறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து இங்கே இருக்கிறவங்க வந்து இந்த சலாது சாப்பிட மாட்டாங்க. இப்போ நான் இதை வந்து நான் வடை மாதிரி செஞ்சு கொடுத்தேன்னா அழகாக சாப்பிடுவாங்க, தெரியுதுங்களா? இப்போ பாருங்கள், இதுதான் வந்து சலாது. ஓகேங்களாங்க? பாருங்கள், சூப்பரான சலாது. இதில் நீங்கள் தக்காளி பழம் போட்டு சாப்பிடுங்க, உண்மையாக செம சூப்பராக இருக்கும். இருங்க, நான் குத்தி பண்ணிட்டு சொல்கிறேன்.
செம்ம சூப்பராக இருக்குதுங்க. ஆ இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இதை வந்து நான் வடை செய்ய போகிறேன். இப்போ நான் அதை எப்படி செய்யறதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து இந்த வாழைக்காவை வந்து நான் நம்ம சலாது செஞ்சோம் இல்லையா, இப்போ அதே வாழைக்காவை வந்து நான் என்ன செஞ்சுக்கிறேன்னாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா பிசைஞ்சிக்கிறேன் கையில். இப்போ இதில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, மேலுக்கு நம்ம வடை செய்கிறதுக்கு கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட போகிறேன் போடுறேன். ஓமம் கொஞ்சோண்டு போடுறேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஒரு கால் கரண்டி மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாத்தூள் போடுறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு கியரா காஃபி அளவுக்கு மஞ்சள் மிளகாத்தூள் போடுறேன். அதே சமயம் சீரகத்தூளும் நம்ம கொஞ்சோண்டு போடுவோம். ஏன் நான் இந்த சீரகத்தூள் இதெல்லாம் நான் அதிகமாக போடுறேன்னா, இது வந்து வாழைக்காய், அப்போ வந்து அது வந்து என்ன செய்யும்னா வாய்வு கொடுக்கும் நம்மளுக்கு. இது வந்து வாழைக்கான்றதுனால வாய்வு கொடுக்கும் வச்சுக்கோங்களேன். அதுக்கு தான் வந்து நம்ம வந்து இந்த சீரகத்தூள், பெருஞ்சீரகம், ஓமம்லாம் போடுறோம். இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இதை வந்து நல்லா பிசைஞ்சிட்டு இதை வந்து நான் வடை செய்ய போகிறேங்க. வாங்கங்க பார்க்கலாம். இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு அந்த வடையை இந்த மாதிரி நம்ம வடைங்களை நல்லா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த வடையை போட்டுடலாம். நம்ம சின்ன அனல் வச்சு நம்ம அழகாக அதை பொரிச்சு எடுக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்துக்குது பாருங்க வடை. நல்லா இதை இந்த பக்கம் இன்னும் செவுரை வச்சுட்டு நம்ம அப்புறமெல்லாம் எடுத்துடலாம். பார்த்தீங்களாங்க எவ்வளோ சூப்பரான வாழைக்காய் வடை. இங்கே பாருங்க சூப்பரான வாழைக்காய் வடை சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? வாழா. இதே வடையை வந்து நம்ம வந்து கட்லெட்டாக போட போகிறோம். ஓகே, கட்லெட் மாதிரி நம்ம அந்த இந்த ரோல்ஸ்லாம் செய்வாங்க பாருங்கள், அந்த மாதிரி வந்து நம்ம செய்ய போகிறோம் கட்லெட். ஓகே, இதுக்கு வந்து நான் அந்த முட்டைக்கு வந்து நான் கொஞ்சோண்டு மிளகாத்தூளும் உப்பும் மட்டும் தான் போட்டேன். அதே போலயே இதுலேயும் வந்து மிளகாத்தூளும் உப்பும் தான் கொஞ்சோண்டு போட்டுக்கிறோம். ஏன்னா அது மேலே அந்த நம்மளுக்கு அது ஃபாதாக இருக்கக்கூடாதுல்ல, அதனால. ஓகே, இப்போ வந்து நம்ம இந்த கட்லெட்டு போடலாம். இதில் முதல்ல அப்படி தடிடும்.
இங்கே பாருங்க, வாவ், சூப்பராக இல்லை? நல்லா இந்த மாதிரி இந்த மாதிரி இப்போ நம்ம எல்லாம் கட்டில் இந்த எல்லா வடைங்களையும் நம்ம அதே போல் போட்டுடலாம். சூப்பரான நம்ம கட்லெட்டும் செஞ்சிட்டோம். நல்லா இங்கே பாருங்க, உங்களுக்கு கட்லெட்டு வடை கூட சலாதும் செஞ்சுக்கிறேன். இங்கே பாருங்க, நான் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பரான வாழைக்கால வடை, சலாது, கட்லெட்டு இது மூணுமே நான் உங்களுக்கு செஞ்சு காட்டிக்கிறேன். பார்த்தீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வந்து நான் உங்களுக்கு இந்த மூணு ரெசிபியும் நான் செஞ்சுக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சலாது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து அதில் எலுமிச்சை பழம்லாம் நல்லா புழிஞ்சி தக்காளி பழம் போட்டு சாப்பிட்டீங்கன்னாக்கா செம சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து வடை செஞ்சேன் பாருங்கள். வடை வந்து பா நீங்கள் செ செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் செஞ்சே சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதே போல் நம்ம வந்து இதில் வந்து கட்லெட்டும் செய்யலாம். அதையும் நான் உங்களுக்கு நான் வந்து செஞ்சு காட்டிக்கிறேன். ஓகேங்க, எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு இந்த மூணு ரசத்தை செஞ்சு காட்டிக்கிறேன். இருங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். முதல்ல நம்ம வந்து வடையை சாப்பிட்டு பார்க்கலாம். ம் மசாலா வடை மாதிரியே தாங்க இருக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், நான் சும்மா சொல்ல. ம் ம் செம்ம சூப்பராக இருக்குது. நான் நீங்கள் வீடியோ செஞ்சுருக்கிறேன், எல்லாம் பார்த்துருக்குறாங்க வெளியே இருந்து. வெளிச்சம் எனக்கு அனல் தாங்க முடியல. எனக்கு இவ்வளோ நேரமாக நான் அடுப்புக்கிட்ட இருந்தேன்னா என்னால் சுத்தமாக தாங்க முடியல. அதனால் கதவு திறந்து வச்சுக்கிறேன் நான் கிச்சினில். எல்லாரும் பார்க்குறாங்க, என்ன அது தனியாக பேசிங்கிறது அப்படின்ட்டு. அவங்களுக்கு தெரியாது நான் உங்ககிட்ட பேசினுக்கிறேன்னு. சரி, இப்போ வந்து நம்ம இந்த கட்லெட் சாப்பிட்டு பார்க்கலாமா? ம் செம்ம சூப்பராக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள், இது நல்லா இருக்குதா நல்லா இல்லையான்ட்டு. கண்டிப்பாக. ஏன்னா இப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு நானே சொல்லக்கூடாது, வந்து சூப்பர் ஆகுது சூப்பர் ஆகுதுன்னு நானே சொல்லக்கூடாது. நீங்கள் இதை சாப்பிட்டுட்டு எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குதுன்ட்டு. சரிங்க, இந்த வீடியோ செஞ்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு இன்றைக்கி Vazhakkai vadai, கட்லெட்டு, சலாது செஞ்சு காட்டினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரிங்க, நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Okay, bye.